மாண்புமிகு தளபதி தலைமை ஏற்கும் ஜி.கே.மணி? பாமகவிற்கு Bye Bye.ஸ்கெட்ச் போடும் திமுக. அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிகள் இடம்பெற வாய்ப்புள்ள பாமகவில் உட்கட்சி பூசல் ஏற்பட்டுள்ளது பின்னணியில் ஜி.கே.மணி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராமதாஸ் தன்னிடமிருந்த தலைவர் பதவியை தனது மகன் அன்புமணிக்கு கொடுத்ததிலிருந்து ஜி.கே.மணிக்கு அன்புமணி மீது கோபம் இருந்து வந்துள்ளது. அவரது மகனுக்கு இளைஞர் அணி தலைவர் பதவி கொடுக்கப்பட்டு அதன் பிறகு அந்த பதவியும் பறிக்கப்பட்டது. இதன் பிறகு ஜி.கே.மணிக்கு அன்புமணி மீது கோபம் அதிகரித்துள்ளதாக கட்சி நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து ராமதாசின் உடல் மற்றும் மனநிலையை பயன்படுத்திக் கொண்டு தந்தை மகனுக்கு இடையே இருந்த சிறு பிரச்சனைகளை பெரிதாக்கி கொண்டு வந்துள்ளார் என்ற தகவலையும் பாமக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தந்தை மற்றும் மகனுக்கு இடையே பிரச்சனையை சரி செய்ய விடாமல் ஜி.கே.மணி பார்த்து வந்துள்ளதாகவும் பாமகவினர் தெரிவித்துள்ளனர். மேலும் பாமக நிர்வாகிகள் கூறுகையில், அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி உருவாக்கிய பிறகு அந்த கூட்டணியில் பாமக செல்வது என்பது திமுக தரப்புக்கு பிடிக்கவில்லை. ஜி.கே.மணி ஏற்கனவே திமுகவுடன் நெருக்கமாக இருக்கிறார். அந்த தொடர்புகளை வைத்து ஜி.கே.மணி மூலம் அதிமுக கூட்டணி உருவாகாமல் தடுக்கவே கட்சியில் இந்த பிரச்சனையை சரி செய்ய விடாமல் ஜி.கே.மணி பார்த்து கொண்டதாக பாமகவினர் புலம்பிய தகவலை 2 நாட்களுக்கு முன்பு செய்தி வெளியானது. இந்த நிலையில் இந்த விவகாரம் தற்பொழுது வெளியாகிய நிலையில் ஜி.கே.மணி விரைவில் பாமகவில் இருந்து விலகி திமுகவில் இணைய வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காகவே முதலமைச்சரை குசிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை செல்வ பெருந்தகை கொண்டு வந்ததாகவும் தெரிகிறது. ஒருவேளை அதிமுக மற்றும் பாமக கூட்டணி அமைந்துவிட்டால் பாமகவிற்கு எதிரான ஜி.கே.மணி மற்றும் வேல்முருகனை பயன்படுத்தலாம் என திமுக தரப்பில் திட்டம் இருப்பதாகவும் தகவல் தெரிவிக்கின்றன.